திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் மேல இருக்கக்கூடிய மலை சிக்கந்தர் மலையா ஸ்ரீ கந்தர் மலையா அப்படின்னு ஆஹ் அண்மையில் சில தினங்களாக பெரிய அளவுக்கு பேசுபொருளாக பேசப்பட்டுட்டு இருக்கு. இன்று அது உச்சக்கட்ட பரபரப்பை எட்டி இருக்குது. என்னன்னா, அந்த மலையை மீட்கணும், அது ஸ்ரீ கந்தர் மலை அப்படின்னு இந்துக்கள் அமைப்புகள் பல அமைப்புகள் சேர்ந்து மதுரையில் ஆர்ப்பாட்டம் அப்படின்னு அறிவிச்சு இன்னைக்கு பல்லாயிரக்கணக்கில் கூடுறதாக திட்டமிட்டு இருந்த நிலையில நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு பலரையும் கைது செய்யறாங்க காவல்துறை. நீதிமன்றத்தை நாடி மீண்டும் போராடிக்கலாம் அப்படின்னு அனுமதி கொடுத்துட்டாங்க அப்படின்னு பழங்கானத்துல மக்கள் திரண்டுட்டு இருக்கிறாங்க. முதலில் இந்த சர்ச்சை ஏன் வருது, எதன் அடிப்படையில் வந்து இஸ்லாமியர்கள் அது எங்களுடைய மலை அப்படின்னு கிளைம் பண்றாங்க அப்படின்னா, சிக்கந்தர் அப்படின்னு ஒரு இஸ்லாமியர் ஆஹ் பல ஆண்டுகளுக்கு முன்பு அங்கு வந்து குடியிருந்திருக்கிறார். குடியிருக்கிறாருன்னா ஒரு குடிசையை போட்டு அங்க இருந்திருக்கிறார். அவங்க அனுதினமும் மேல போறது கீழே வர்றது அந்த மலையை சுற்றியே போறது வர்றதுமா இருந்திருக்கிறாரு. ஒரு தருவாயில் அவர் வந்து இறந்துடுறார். இறந்த உடனேயே அவரை அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க, வாட்ச் பண்ணிட்டே இருப்பாங்க இல்லையா, அங்க அந்த இஸ்லாமியர் போறாரு வராரு அப்படின்னு. அங்க போய் அவருக்கு விளக்கு வச்சு வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த மாதிரி அங்கதான் மேலேயே இறந்துட்டதுனால இஸ்லாமிய முறைப்படி அவரை வந்து அடக்கம் செய்து சமாதி கட்டி அதுல மெல்லமா அப்படியே விளக்கு வச்சு வழிபடுறது அப்படின்னு மெல்ல மெல்லமா வளர்ந்து வளர்ந்து அந்த வழிபட்டவர்களுடைய வாரிசுகள் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா கிளைத்து பிரிந்து அப்புறம் அவர் வழிபட்டா நல்லது நடக்குது, அவர்கிட்ட போய் சாமி கும்பிட்டு வாங்க, சிக்கந்தர் மலைக்கு போயிட்டு வாங்க, ஆஹ் சிக்கந்தரை கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும், ஆஹ் வீடு வாசல் வாங்கலாம், கடன் தொல்லையில இருந்து போகலாம், தொழில் முன்னேறும் இப்படின்னு பல வாக்குல அப்படியே மெல்ல மெல்லமா ஸ்ப்ரெட் ஆகும் இல்லையா. அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி ஸ்ப்ரெட் ஆகி அங்க வரக்கூடிய ஆட்களுடைய எண்ணிக்கை அதிகமாகுது. ஒரு தருவாயில் அது மசூதியாக ஆஹ் கட்டி எழுப்பப்படுது. அப்ப அந்த மலைக்கு இவங்க போக்குவரத்தா இருந்துருக்கிறாங்க. ஆஹ் பெருசா வந்து யாரும் கண்டுக்கல. இப்ப அந்த ஏதாவது ஒரு மலை மலையில போய் வழிபட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு ஸ்டேஜ்ல என்ன பண்றாங்கன்னா, இது ஒட்டுமொத்தமாக அந்த மலையை ஆக்கிரமிக்கிறதாக இருக்கு, இது வந்து பெரிய ஆபத்தா போயிடும், நாளைக்கு நமக்கு பெரிய பிரச்சனை வந்துடும், நம்மளுடைய வழிபாட்டுக்கு பெரிய பிரச்சனையா வந்துடும் அப்படின்னு என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த அங்க மலை ஏறக்கூடிய வழிகளை அடைச்சு வைக்கிறாங்க. அடைச்சு வச்சோடனே இது வந்து இஸ்லாமியர்கள் வெர்சஸ் இந்துக்கள் அப்படின்னு ஒரு பிரச்சனையா டிஸ்பியூட் கிரியேட் ஆன உடனே நம்ம எம்பி நவாஸ்கனி இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்றாரு, புரட்சியாளர் இல்லையா அவரு, அவர் தன்னுடைய புரட்சி செய்யறேன்னு சொல்லிட்டு பீஃப் பிரியாணி, மாட்டுக்கறி பிரியாணி வாங்கிட்டு போய் மலை மேல உட்காந்து, அதாவது இந்துக்கள் புனிதம் அப்படி இப்படின்னு தானே நீங்க வந்து இது பண்றீங்க, இங்க ஆடுகள் பலியிடுறாங்கன்னு தானே இதெல்லாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு மாட்டுக்கறி பிரியாணியை வாங்கி சாப்பிட்டு புரட்சிகரமான போட்டோ எடுத்து சமூக வலைதளங்கள்ல பரப்பி விட்டாரு. இது பத்திக்குது. பத்திக்கிட்ட உடனே இது மேலும் பேராபத்தாக போய் முடியக்கூடிய சூழல் இருக்குது அப்படின்னு ஒரு புறம் இந்துக்கள் நாங்கள் ஆடு வெட்டுவோம், அதெல்லாம் ஒரு உச்சகட்டமா போய் இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பு ஒரு செய்தி சேனல்ல பார்த்தோம், இஸ்லாமியர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்துறாங்க, இல்ல ஆடுகள் வெட்டுறதுக்கு வந்து தடை நீதிமன்றம் கொடுத்துருக்குது, அதனால நீங்க போகக்கூடாது அப்படின்னு சொன்னோடனே ஆஹ் அதுக்கு பதில்ல ஒருத்தர் சொல்றாரு, ஆடுகளுக்கு பதிலாக ஆட்களை பலியிட்டுட்டா அப்படிங்கிறார். இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஆபத்தான வார்த்தைகள். இதெல்லாம் கேட்கும் பொழுதுதான் ஒரு காலத்துல ஒரு கையில வந்து குரானும் ஒரு கையில வாளும் எடுத்துட்டு வந்தா இந்தியா எங்களுடைய தேசமாக மாறிடும் அப்படின்னு கேட்டவங்க அந்த குரல்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் மீண்டும் கேட்பதை போல இருக்கு. இது எவ்வளவு அபாயகரமான ஒரு குரலாக இருக்கு. இந்த சர்ச்சை என்பது, இந்த வரலாறு என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உருவானது அல்லைங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டிலேயே இதே மாதிரியான ஒரு சர்ச்சை பிரச்சனை உருவாகி தேவஸ்தானம், திருப்பரங்குன்றம் தேவஸ்தானம் என்ன பண்றாங்கன்னா நீதிமன்றத்தை நாடி முப்பத்தி ஓராவது வருஷம் தீர்ப்பு வருது. இது இது வந்து இந்துக்களுடைய வழிபாட்டு முறைக்கு சொந்தமான முருகன் கோயிலுக்கு சொந்தமான மலை, மலை மட்டுமல்ல மலையை சுற்றி உள்ள பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களும் முருகன் கோயிலுக்கு சொந்தமான நிலங்கள் தான் அப்படின்னு தீர்ப்பு வந்துருது. அடிப்படையில் ஒரு கேள்வி, படையெடுத்து இங்கு வந்தவர்களுக்கு பாரம்பரியமாக வழிபடக்கூடிய மலையின் மீதான உரிமை எப்படி வரும்? இவ்வளவுதான். இது பெரும்பாலான விதண்டாவாதமான தர்க்கத்திற்கோ வாதங்களுக்கோ தேவையில்லாத. இதே போலதான் சென்னிமலை முருகன் கோயில அதை இயேசு மலையாக மாத்துவோம் அப்படின்னு கொஞ்சம் ஆஹ் கிறிஸ்தவர்கள் பிரச்சனை பண்ணிட்டே இருந்தாங்க. இதெல்லாம் என்ன மாதிரியான நடைமுறை? இங்க இருக்கக்கூடிய வழிபாடு என்பது அந்த மசூதிகள் கட்டி வழிபடுறாங்க இஸ்லாமியர்கள் சுதந்திரமாக, எந்த நாட்டிலும் கூட இந்தியாவில் மிக சுதந்திரமாக வழிபடுறாங்க. அதுலயும் வந்து தமிழ்நாட்டுல ஒருபடி மேலேயே வந்து இருக்கிறாங்க. அவருடைய மசூதி அருகாமையில் போய் பன்னி கடை வைக்கிறோம், பன்றி இறைச்சியை சமைச்சு வைக்கிறோம்னு யாராவது அடம் பிடிக்கிறாங்களா? அது என்ன இந்துக்கள் வழிபடக்கூடிய கோயில்ல மட்டும், தமிழர்களுடைய வழிபாட்டு உரிமைகள்ல மட்டும் இந்த மாதிரியான சர்ச்சைகளும் குழப்பங்களும் வந்துட்டே இருக்கு. முருகன் என்பவர் அசைவத்திற்கு அப்பாற்பட்டு வழிபடக்கூடிய கடவுளாக இருக்கிறார். இன்னும் ஒருபடி மேல போய் சொன்னோம்னா முருகனை சொந்தம் கொண்டாடக்கூடிய உரிமை தேவேந்திர குல வேளாளர்களுக்கானது. அதிலும் குறிப்பாக திருப்பரங்குன்றம் ஆஹ் முருகன் கோயில் எல்லாம் வந்து அவர் தெய்வானை மணமுடிக்கக்கூடிய நிகழ்ச்சி என்பது மிகப்பெரிய பாரம்பரியமான வரலாற்று தொடர்புடைய நிகழ்ச்சி. ஒரே ஒரு நாள் தான் வந்து மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரருடைய ஆலயம் ஆஹ் நடைகள் சாத்தப்பட்டு அவங்க ரெண்டு பேரும் பயணமாக திருப்பரங்குன்றம் போறதாக ஒரு சடங்கு நிகழ்ச்சி நடக்கும். அது என்னைக்குன்னா தன் மகனான முருகனுடைய திருமணத்தன்று தான். இது ஒரு பட்டம் பதவிதான். முருகன் என்பதும் சிவன் என்பதும் இந்திரன் என்பதெல்லாம் ஒரு பட்டம் பதவிதான். ஆண்டாண்டு காலமாக அப்படியே மருவி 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 அவர்கள் பட்டத்தை சொன்ன, அதனாலதான் பல ஈஸ்வரன்கள் இருக்கிறாங்க. அந்த மாதிரி சுந்தரேஸ்வரர், சுந்தரபாண்டிய மன்னனான சுந்தரேஸ்வரராக வழிபடக்கூடிய சுந்தரேஸ்வரர் தன்னுடைய ஆஹ் குடும்பத்தோட வந்து தன்னுடைய மகனுடைய திருமணத்திற்கு அங்க போகக்கூடிய நிகழ்ச்சி நடக்கும். அவர் நேரடியாக தெய்வானையை மணம் முடித்த பிறகு தன்னுடைய மாமனார் வீடான தேவேந்திர குல வேளாளர்களின் மடத்திற்கு, இந்திரனுடைய வீடாக கருதி அந்த மடத்திற்கு வந்து சடங்குகள் முடித்து, எப்படி இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் ஒரு திருமணம் முடித்த பிறகு மணமக்களை வந்து மறுவீட்டுக்கு அழைச்சிட்டு போற சடங்குகள் நடக்கும், திருமண சடங்குகள் எப்படி நடக்குமோ அதே போல அச்சு அசலாக அந்த சடங்குகள் இன்றும் நடந்துட்டு இருக்குது. இன்னைக்கும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மாடக்குளம் அப்படிங்கிற ஊரை சேர்ந்த ஊர் குடும்பரான வி கே டி உதயகுமார் அப்படிங்கிறவருக்கு பரிவட்டம் கட்டப்படும். அதே மாதிரி பழங்கானத்தம், ஆஹ் விளாச்சேரி, திருப்பரங்குன்றம், ஆஹ் அனுப்பானடி இந்த ஊரு குடும்பர்களுக்கும் அங்கு வந்து பரிவட்டம் கட்டப்படும். அந்த முருகனுடைய கோயில் என்பது மற்றவர்களுக்கு இறைவன், மற்றவர்களுக்கு கடவுள், மற்றவர்களுக்கு நம்பிக்கை. ஆனால் தேவேந்திர குல வேளாளர்களை பொறுத்த மட்டிலும் அவர் வந்து வீட்டுல பிறந்து உறவினர், ஒரு பிளட் அப்படிதான் வந்து அந்த சடங்குகள் இன்று வரை நடந்துட்டு இருக்கு. அதன் அடிப்படையில தான் அந்த முருகன் கோயிலை எல்லோரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அறுபடை வீடுகளில் ஒரு வீடு திருப்பரங்குன்றம்.
இது சும்மா நூறு ஆண்டு இருநூறு ஆண்டுகள் சம்பந்தப்பட்ட சமாச்சாரம் கிடையாது. இஸ்லாமிய மதம் இங்கு வந்து மிக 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 லேட், ரொம்ப லேட்டா தான் இங்க வருது. அது உருவாகியே ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகள் தான். ஆனால் அந்த மலைகள் உருவாகி ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகள் அல்ல, அது பல லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முந்தையது. பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே இந்து மத கடவுள்களின் வழிபாட்டிற்கு உரிமையான அஹ் மலையாக இருக்குது. மலைகளின் மீது வழிபாடு நடத்தப்படக்கூடிய ஒரே கடவுள்கள் ஆஹ் முருகன், இந்த மாதிரியான இந்து மத கடவுள்களினுடைய வழிபாடு தான் அங்க நடக்குது. அப்படி இருக்கும் பொழுது இதை இத்தனை நாள் அனுமதித்ததே பெருசு. இதை ஆரம்பத்திலேயே முளையிலேயே இவங்க கிள்ளி போர்க்கொடி உயர்த்தி அந்த வழக்காடு மன்றங்களை நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பின் அடிப்படையில வச்சு அப்பவே இவங்களை வந்து இதோட தடைப்பட்டு விட்டுருந்தா இன்னைக்கு இந்த பிரச்சனைக்கே வந்திருக்காது. ஆனால் இடையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இங்க இருக்கக்கூடிய அரசியல் ரீதியான பிரச்சனைகள், சமூக ரீதியான பிரச்சனைகள், இவர்கள் சாதியாக ஆஹ் உட்சாதி பிரிவுகளாக அதுவா இதுவா இன்னைக்கு உடைஞ்சு பிரிஞ்சு இவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய முரணையே சரி செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கிறதுனாலதான் இதை காப்பாற்ற முடியுது. இன்னும் ஒருபடி மேல போனா இஸ்லாமிய மதமும் கிறிஸ்தவ மதமும் இங்கு தலைச்சு வழங்க வளர்றதுக்கான காரணமே இங்க இருக்கக்கூடிய சமூக சிக்கல் தான். இவன் வந்து அடிச்சுக்காம புடிச்சுக்காம மேல இவன் மேல இவன் கீழேன்னு பாத்துக்காம இவனுக்குள்ள ஒரு சமத்துவம் சகோதரத்துவத்தோட ஆஹ் சமூக சமத்துவத்தை ஆஹ் இது பண்ணியிருந்தா பேணி இருந்தா இவனுக்குள்ள ஏற்றத்தாழ்வு இல்லாம இவனுக்குள்ள பெரிய சாதி சின்ன சாதி சண்டை இல்லாம இருந்தா பிற மதங்களுக்கு இங்க வேலையே கிடையாது. இன்னைக்கு இந்துக்களா ஒன்று கூடுறோம் அப்படி இப்படிங்கிறவங்க எல்லாம் முதல்ல சாதி பிரச்சனை இல்லாத இந்துக்களாக ஒண்ணு சேரணும். முதல்ல ஒரே இந்து மதம்னு இன்னைக்கு கூடுறாங்க. முடிச்சதுக்கு அப்புறம் அது நாடார் வீதி, இது கோனார் வீதி, செட்டியார் வீதி, இது தேவேந்திரர் வீதி, இது கவுண்டர் வீதி, இது கள்ளர் வீதி அப்படின்னு மாறிடுது இல்ல. இப்ப நாங்கெல்லாம் அதுக்குதான் வந்து இந்துக்களாய் ஒன்றிணைவோம் தான் நாங்கள் வந்து மாநாடுகள் வரைக்கும் நடத்தணும். அதுலயும் கூட யாரும் வந்து கட்சியாக அமைப்பாக சாதியாக தான் பிரிஞ்சு நின்னாங்களே, யாரும் பிறளவுக்கு வந்து அதுல கலந்துக்கிட்டு அவங்களுடைய ஒற்றுமை இது பண்ணலையே. பங்களாதேஷ்ல இந்துக்கள் பாதிக்கப்பட்ட போது கூட புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக சென்னையில மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தணும். அன்னைக்கும் கூட வந்து யாரும் மனமும் பெரிய மனசோடு வந்து எல்லாரும் ஆமா ஒண்ணு இந்துக்களின் பாதுகாப்பு உறுதி செய்யணும் யாரும் கலந்துக்கல. ஆனால் இஸ்லாமியர்கள் அப்படி இல்லை. இன்னைக்கு அந்த இஸ்லா அந்த சிக்கந்தர் மலைன்னு சண்டை போட்டுட்டு இருக்கிறவங்க தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்ட இஸ்லாமியர்கள் கூட கிடையாது. அவர்கள் தென்காசி வழியாக ராஜபாளையம் ஸ்ரீவில்லிபுத்தூர் பகுதியில அப்படியே வந்து அவங்கதான் இன்னைக்கு மீண்டும் அந்த பிரச்சனையை வந்து ஏற்படுத்துறாங்க. அதுல ஒரு பெரியவர் பேசுறாரு, இங்க போய் ஆடு வெட்டி பலியிட்டா ஏங்க நாங்க வீடு வாங்கியிருக்கிறோம், கடைகள் வாங்கியிருக்கிறோம், உழைச்சு சம்பாரிச்சா எல்லாரும் வீடு வாங்குறோம், கடை வாங்குறாங்க. ஆனால் இதை ஒரு நம்பிக்கை அடிப்படையாக கொண்டு இது ஒரு ஸ்பிரிச்சுவல் இதாக கொண்டு வந்து ஒரு ஐடியாலஜிக்கலா இதை வந்து ஒரு இஸ்லாமியர்களின் பிரச்சனையாக மாற்றும் பொழுது இதற்கு இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய, ஏன் உலகெங்கும் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் கூட குரல் கொடுப்பாங்க. காரணம், நீங்க உலகத்துல எங்கேயாவது போனா உங்க பேர் என்னன்னு கேட்டா அவர் என்ன மதம் தெரிஞ்சிடும். ஆனால் இந்து மதத்தில் அப்படி இல்லை. அவர்கள் பல இடங்கள்ல சன்னியாசியான பல பிரிவுகள் இருந்தாலும் கூட பெரும்பாலான இடங்களில் தொண்ணூறு தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு இடங்களில் அவர்கள் அந்த பிரிவினையை உள்ள காமிச்சுக்கிறது இல்லை. அவருடைய ஒற்றுமை அது ஆக்கிரமிப்பாகவே இருந்தாலும் அது தப்பாகவே இருந்தாலும் அதை அதை வாதாட அதுக்காக இது பண்ண ஒரு கூட்டம் திரளுது இல்ல.
இவங்க வந்து இந்துக்கள்ங்கிறது மேடையில பேசுறதுக்கும் அதுல பேசுறதுக்கும் இதுல பேசுறது, வீட்டுக்கு போனா இவர் வேற சாதி ஆயிடுவாரு, இதாயிருவாரு, அவர் பெரிய சாதி ஆயிடுவாரு, இவங்க சின்ன சாதி ஆயிருவாங்க. அப்படி இருந்தேன்னா எப்படி? ஈவன் இது தேவேந்திர குல வேளாளர்கள் முன்னின்று நடத்த வேண்டிய போராட்டம். எங்கள் முருகன் எங்கள் மலை அப்படின்னு இந்த போராட்டம் நடக்கணும். அது தேவேந்திர குல வேளாளர்களுடைய மலை, அது தேவேந்திர குல வேளாளர்களுடைய இறைவன், அது தேவேந்திர குல வேளாளர்களுடைய முன்னோர். அங்க இருக்க சுத்தி இருக்கக்கூடிய நிலங்கள் வளங்கள் அனைத்தும் அந்த கோயிலுக்கு சொந்தம், கோயில் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு சொந்தம். அப்படிதான் இருந்தது ஒரு காலத்தில். ஆனால் மக்கள் தொகை பெருக்கம், இவர்களுடைய அதிகார வீழ்ச்சி, இவர்களுடைய விழிப்புணர்வு இல்லாமை, மெல்ல மெல்ல என்னவாயிடுச்சு, ஒரு நாள் விழாவாக ஒரு நாள் சடங்காக அன்னைக்கு போய் முதல் மரியாதை கொடுத்துட்டு, அன்னைக்கு போய் இது பண்ணிட்டு, அன்னைக்கு போய் ஃபேஸ்புக்ல போட்டோ எடுத்து போட்டுட்டு, அதனுடைய பாரம்பரியமும் வழிபாடும் முறையும் அதனுடைய கடந்த கால ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் வரலாறும் அவர்கள் முன்னோர்கள் அந்த உரிமையை பாதுகாப்பதற்காக பிரிட்டிஷ்காரன் இங்க இருந்திருக்கிறான், ஆஹ் முகமதிய படையெடுப்பு வந்திருக்கு, களப்பிரர்கள் இங்க வந்திருக்கிறான், நாயக்கர்கள் ஆட்சி நடந்திருக்கு, எத்தனை எத்தனையோ இழப்புகளை சந்தித்த போதும் அந்த வழிபாட்டு முறைகள், அந்த பண்பாடு, அந்த கோயிலுக்கு உண்டான மரியாதை என்பதை பல இழப்புகளுக்கு மத்தியில் தேவேந்திர குல வேளாளர்கள் காப்பாத்திட்டே வந்திருக்கிறாங்க. ஒரு ஸ்டேஜ்ல இவர்களுடைய ஆஹ் இயலாமை, இவர்களால எதையும் எடுத்து பணங்கள் செலவழிக்க முடியல. அப்படிதான் திருச்செந்தூர் மலையில ஏழு ஆஹ் மடங்கள் திருச்செந்தூர் முருகன் கோயில்ல இருக்கக்கூடிய மடங்கள் தேவேந்திர குல வேளாளர்களுடைய பிரிவுகளுடையதுதான். ஆனால் இன்னைக்கு அந்த மடங்களை புனரமைக்கக்கூடிய சக்தி கூட அவங்கள்ட்ட இல்லாததுனால இன்னைக்கு பணம் இருக்கக்கூடியவங்களுக்கு அது ஒரு காலத்துல வேறையா இருந்தது, இன்னைக்கு அவர்கள் கட்டுப்பாட்டுல போகுது. இன்னும் பல சாதிகள் கூட கொடி பிடிச்சிட்டு அங்க போறாங்க. அப்ப இந்த இடத்துல என்னென்ன மாதிரியான இங்க இருக்கக்கூடிய பிரிவினைகளும் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் இங்க இருக்கக்கூடியவர்களுடைய விழிப்புணர்வு இல்லாமையும் தான் இந்த மாதிரியான ஓட்டைகள் வர்றதுக்கும் அந்த ஓட்டைகள் வழியாக பல சிக்கல்கள் வர்றதுக்கும் காரணமாக இருக்கு. இது இந்த பிரச்சனை இந்த பிரச்சனையோட இல்ல, பல மலைகள்ல இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கு. இந்துக்களாக ஒன்றிணையுங்கள், இந்துக்களாக வாவது ஒன்றிணையுங்கள்.